மத்திய பா.ஜ.க அரசு பாராளுமன்றத்தில் தாக்குதல் செய்யப்பட்ட வக்ஃப் திருத்தம் சட்ட மசோதாவால் வக்ஃப் வாரியம் அதிகாரத்தை இழந்ததோடு அதன் சொத்துக்கள் கார்ப்பரேட் நிறுவனங்கள் ஆக்கிரமித்து விடுவார்கள் என கன்னியாகுமரி மாவட்டம் இளங்கடையில் நடைபெற்ற எஸ்.டி.பி.ஐ நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தில் முக்கிய முடிவு அறிவிப்பு. எதிர்வரும் 23ஆம் தேதி வக்ஃப் உரிமை மீட்பு மாநாடு நாகர்கோவில் நடத்தவும் திட்டமிட்டுள்ளனர்.
கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய ஊடகவியலாளருக்கு எஸ்டிபிஐ கட்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு, இன்றைய தினம் எஸ்டிபிஐ கட்சி நாடு தழுவிய அளவில் வக்பு திருத்த மசோதாவை எதிர்த்து மிகப்பெரியதொரு அளவில் பிரச்சாரம் நடைபெற்று வந்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு அகில இந்திய அளவில் மாநாடுகள், பொதுக்கூட்டங்கள், தெருமுனை பிரச்சாரங்கள், கருத்தரங்குகள் என்று பல பிரச்சாரங்களை மேற்கொண்டு வருகின்றது. அதனுடைய ஒரு பகுதியாக இன்றைய தினம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோவில் பாபா காசிம் வலியுல்லா அந்த பள்ளிவாசலினுடைய எதிர்ப்புறம் இருக்கக்கூடிய திடலில் மிக பிரம்மாண்டமான ஒரு வக்பு திருத்த சட்ட மசோதாவை எதிர்த்து அந்த சட்டத்தை வாபஸ் வாங்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் மிகப்பெரியதொரு அளவில் வரக்கூடிய 23ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஒரு மாநாடை நடத்தவிருக்கின்றது. அந்த மாநாட்டிலே எஸ்டிபிஐ கட்சியினுடைய முன்னாள் அகில இந்திய துணைத் தலைவர், இப்போதைய தேசிய செயற்குழு உறுப்பினர் KKSM Dahlan Baqavi அவர்கள், அதே போன்று ஐயாவளி தலைவர் பால பிரஜாதிபதி அவர்கள், அதே போன்று எஸ்டிபிஐ கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர் அகமது நவவி அவர்கள் மற்றும் பச்சை தமிழகத்தினுடைய நிறுவனர் சுபா உதயகுமார் தோழர் அவர்கள் மற்றும் வழக்கறிஞர் MC Rajan அருள் தந்தை அவர்கள் கலந்து கொள்கிறார்கள். இந்த மாநாட்டில் மாவட்டத்தினுடைய பல்வேறு பகுதிகளிலிருந்தும் அனைத்து ஜமாத்து தலைவர்கள் இதில் பங்கெடுக்கின்றார்கள். அதே போன்று ஆலிம் அறிஞர்கள் பங்கெடுக்கின்றார்கள். அதே போன்று மாவட்டத்திலிருந்து பெருவாரியான ஆண்களும் பெண்களும் திரண்டு இந்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்கின்ற அடிப்படையில் இங்கே உறுதிமொழி ஏற்க இருக்கின்றார்கள். அதனை இந்த ஊடக வாயிலாக உங்களுக்கு கூறிக்கொள்கிறோம். குறிப்பாக குறிப்பாக முக்கிய நோக்கம் அப்படிங்கிறது இன்றைக்கு அரசியலமைப்பு சட்டம் சிறுபான்மையினருக்கு தந்திருக்கக்கூடிய உரிமைகளில் ஒன்று வழிபாட்டு உரிமை. அதே போன்று முஸ்லீம்களுடைய அந்த வக்குபு சொத்துக்களை பராமரிப்பது. இந்த வக்குபு சொத்துக்களை பராமரிக்கக்கூடிய விஷயத்தில் ஏற்கனவே இதை வழிகாட்டுதல்கள், இதில் கடைபிடிக்க வேண்டிய ஒழுங்குமுறைகள் என்று பல சட்டங்கள் இயற்றப்பட்டிருக்கின்றன. அந்த சட்டங்களே இதற்கு போதுமானதாக இருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு மத்திய அரசாங்கம் கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த புதிய மசோதா என்பது முஸ்லீம்களுடைய அடிப்படை உரிமைகளை வக்குபு சொத்துக்கள் ஒட்டுமொத்தமாக அபகரிக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகக்கூடியது இருக்கின்றது. ஆகவே இந்த சட்டத்தை எதிர்த்து இன்றைக்கு எஸ்டிபிஐ கட்சி களம் காணுகின்றது. ஓகே.